தனுசு ராசிக்காரங்க யாரை கல்யாணம் பண்ணால் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். தனுசு ராசிக்கு சம சப்தமான ஏழாம் இடமான மிதுன ராசிக்காரங்களை இவங்க மணக்கும்போது இவங்க வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்க இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகவும் ஏற்றவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம், தனுசு ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது simmam. இந்த சிம்ம ராசியில் பிறந்த ஆணும் தனுசு ராசியில் பிறந்த பெண்ணும் மணந்து கொண்டால் அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. சிம்ம ராசியில் பிறந்த ஆணையும் தனுசு ராசியில் பிறந்த பெண்ணையும் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜோடி சேர்த்தோம்னா அவங்களோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஆனால் சிம்ம ராசியில் பிறந்த பெண்ணையும் தனுசு ராசியில் பிறந்த ஆணுக்கு மணம் முடிக்கக்கூடாது. சிம்மராசி பெண்ணுக்கும் தனுசு ராசி ஆணுக்கும் ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் பிறந்த பெண் வந்து சிம்மராசியில் பிறந்த ஆணை மணந்துக்கிட்டால் அவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா 10ஆம் இடமான கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களை இந்த தனுசு ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்க வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க வந்து எல்லா விதத்துலேயும் பொருத்தமானவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அன்பும் பிணைப்புமான மன வாழ்க்கை அமையும். எனவே இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மிதுன ராசி நேயர்களையும் 7ஆம் இடமான மிதுன ராசி நேயர்களையும் 10ஆம் இடமான கன்னிராசி நேயர்களையும் மனம் முடிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் சிம்மராசியை மட்டும் மேட்ச் பண்ணும்போது கவனமாக மேட்ச் பண்ணணும். சிம்மராசி ஆண் தனுசு ராசி பெண்ணை கல்யாணம் பண்ணலாம். ஆனால் simmam பெண் தனுசு ஆணை கல்யாணம் பண்ணுனா கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. எனவே திருமணத்தப்ப இந்த விஷயங்களை மனசில் வச்சுக்கணும். இந்த மாதிரியான வாழ்க்கை துணையை அடைஞ்சி உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்காக என்னோட தெய்வீக தேடல் சேனல் சார்பாக அனைவரையும் நல்லபடியாக இருக்க அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.